கனடாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலத்துடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் குடும்ப வன்முறைகள் ஒன்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாக ஒட்டாவா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை மூவாயிரத்து ஐநூற்று எண்பது முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டு மூவாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழாக இருந்தது. தாக்குதல், அச்சுறுத்தல், துன்புறுத்தல் மற்றும் ஆயுதத்தால் தாக்குதல் ஆகியவை மிகவும் பொதுவான குற்றங்களாக உள்ளன. பாதிக்கப்பட்டவர்களில் எண்பது புள்ளி ஆறு சதவீதமானோர் பெண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையோர் முப்பது முதல் நாற்பத்தைந்து வயதுடையவர்கள் என கூறப்படுகிறது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களில் ஐந்து சதவீதமானோர் முப்பது முதல் நாற்பத்தைந்து வயதுடையவர்கள் ஆவர். இந்த வகையான வன்முறை இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் அதிகரித்து வருவதாக கனேடிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தமாக ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு வழக்குகள் வன்முறை வழக்குகள் பதிவாகியுள்ளன. மேலும் மூவாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாலின அடிப்படையிலான வன்முறையை எதிர்த்து போராட ஒட்டாவா போலீசார் இப்போது கடினமாக உழைத்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை ஒட்டோவாவில் நான்கு பெண் கொலைகள் நடந்துள்ளன. இந்த நிலையில் வன்முறையை எதிர்கொள்ளும் எவரும் போலீசாரின் உதவியை நாடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.